கும்பகோணத்தில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமா அத் தஞ்சை வடக்கு மாவட்டம் நடத்தும் மாபெரும் எழுச்சி மாநாடு இன்ஷா அல்லாஹ் ஜூன் இருபத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி முதல் இடம் தாராசுரம் பைபாஸ் ரோடு பாலம் அருகில் இந்நிகழ்ச்சியில் வளரும் தலைமுறையை வார்த்தெடுப்போம் என்ற தலைப்பில் டி தலைவர் சகோதரர் ஆர் அப்துல் கரீம் எம்ஐஎஸ் அவர்களும் அடக்குமுறை சட்டங்களும் அஞ்சாத இஸ்லாமியர்களும் என்ற தலைப்பில் மாநில பொதுச் செயலாளர் சகோதரர் ஏ முஜிபுர் ரஹ்மான் அவர்களும் தடைகளை தகர்த்து தடம் பதிக்கும் தௌஹீத் என்ற தலைப்பில் டி என் டிஜே தணிக்கை குழு தலைவர் சகோதரர் எம் எஸ் சுலைமான் அவர்களும் சிறப்புரையாற்றுகிறார்கள் மேலும் மார்க்கப்பட்ட குறைந்து போக பெரிதும் காரணமாக இருப்பது பணமோகமா கலாச்சார சீரழிவார் என்ற தலைப்பில் மேலாண்மை குழு உறுப்பினர் சகோதரர் இ முகமது நடுவராக பங்கேற்கும் மாபெரும் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது இப்படிமன்றத்தில் டிஎன்டி ஜே மாநில செயலாளர் யூசுப் எம்ஐஎஸ்சி அவர்களும் எம்ஐஎஸ்சி அவர்களும் மாநில செயலாளர் யாசிர் அவர்களும் சகோதரர் சல்மான் எம்ஐஎஸ்சி அவர்களும் பங்கேற்க உள்ளார்கள் பெண்களுக்கும் தனியிட வசதி செய்யப்பட்டுள்ளது அனைவரையும் குடும்பத்துடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமா பண்டாரவாடை கிளை தஞ்சை வடக்கு மாவட்டம்